அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 29 டிசம்பர் 2024 தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்தசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். அனைத்து மேஷராசி அன்பர்களுக்கும் இன்று மனத்துக்கு நிறைவான ஒரு நாளாக வரும். நீங்கள் சில விஷயங்களை நினைச்சிருப்பீங்க, இப்படி தான் இது நடக்கணும், எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய எதிர்பார்ப்புக்கும் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயம் நடக்கும்போது மனசில் ஒரு சந்தோஷம் வரும். அதற்கு ஈடு இணையே கிடையாது. அப்படி மன நிறைவை தரக்கூடிய அற்புதமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பயம் இன்னைக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் குழப்பங்களும் பலவிதமான எண்ணங்களும் வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் உங்கள் ராசியில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடியவர், மனோகாரகன் உச்சம் பெறுகிறார். இப்போ எண்ணங்களை கையாள்வது வாழ்க்கையை சிறப்பு மிக்கதாக மாற்றும். எண்ணத்திலேருந்தே பிடிச்சிட்டு வராங்க சில பேர். நல்ல எண்ணங்களை வளர்த்துக்க வளர்த்துக்க நல்ல சொற்களும் செயல்களும் தானாக வந்து விழும். ஆக பணக்காரர் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அதை விட முக்கியம் ஒழுக்கம் அப்படின்னு சொல்றாங்க முன்னோர்கள். இந்த ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய அவங்களுடைய கன்சிஸ்டன்சி காரணமாக மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். இன்றைக்கு குழப்பத்தை நீக்கி தெளிவான சிந்தனைகளை பெறுவதற்கு ஆன்மீகம் உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். தியானம் செய்வது அவசியம். மிதுனராசி நேயர்களுக்கு விடாமுயற்சி கை கொடுக்கும். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். எதை செஞ்சாலும் செய்யலைனாலும் சரி, நாலேஜ் இருந்தாலும் இல்லைனாலும் சரி, உழைக்கணும். 4G 5G எல்லாம் இருந்தாலும் கஞ்சி எப்படி வரும்? உழைச்சாதான் வரும். ஆக நீங்கள் உழைச்சாங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் நிச்சயம். கடகராசி என்பவர்களுக்கு நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவர்கள் இன்று உங்கள் முன்னாடி வந்து நின்று அவர்களுடைய அன்பை வெளிப்படுத்துவார்கள். நாம் யாரை விரும்புகிறோமோ அவங்கள்ட்டேருந்து நம்மளையும் அவங்க விரும்பப்படுறோம், நம்மளையும் அவங்க விரும்புகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது மனசில் ஒரு சந்தோஷம், ஒரு அலாதி மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி இன்றைக்கு உத்தரவாதமாக உங்களுக்கு கிடைக்கும்.
சிம்மராசி நேயர்களுக்கு சற்று ஓய்வு பெறக்கூடிய நாள். அதாவது உழைச்சி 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 ஓடா தேஞ்சாச்சு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உழைக்கணும்னு ஆரம்பித்தா வேகமாக உழைச்சிக்கிட்டே இருக்கிறது, படுக்கணும் ஓய்வு எடுக்கணும்னா அப்படியே ஓய்வு எடுத்துகிட்டே இருக்குது. இது ரெண்டும் இல்லாமல் மத்தியமமாக வின் வின் சுச்சுவேஷன் சொல்கிற அளவுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். இன்று நீங்கள் ஓய்வெடுக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு காரிய வெற்றி, காரிய சித்தி, இது விநாயகர் பெருமானுடைய அருளால் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குது. நீங்கள் தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய மாணவ மாணவியரா, புதிய வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்களா, திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய வயோதிக நண்பர்களா, இல்லை முதியவர்களா, ஒரு பென்ஷன் அப்ளை பண்ணேன் சார், வரலை சார், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அனைத்து Tulam ராசி நேயர்களுக்கும் உங்கள் சம்பந்தப்பட்ட சட்ட சிக்கல்கள், சட்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது அனைத்திலிருந்தும் நீங்கள் விடுதலை பெறக்கூடிய ஒரு நாள். நீங்கள் நினைச்சீங்கன்னா போதும், இன்னைக்கு கொஞ்சம் முயற்சி எடுத்தால் போதும், உங்களுடைய உண்மையும் உழைப்பும் உங்களுக்கு உயர்வை கண்டிப்பாக தரும். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் புதிய புதியதாக சிந்தனைகளை உற்பத்தி செய்யும். கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுவோம். நமக்கு கற்பனை வளம் இருந்தால் தான் வாழ்க்கையில் சாதனைகளை படைக்க முடியும். எப்பவுமே எப்பேற்பட்ட விஷயமும் முதல்ல எண்ணங்களாக தான் தோணும். அதுக்கப்புறம் தான் ஒருத்தர் மருத்துவத்துக்கு படிக்கிறது, இன்ஜினியரிங் படிக்கிறது, ராக்கெட் விட்டுறது, அரசியல்வாதி ஆகுறது. ஆனால் ஏதோ ஒரு நாள் நாம் அரசியல் தலைவராக வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவருடைய மனசில் வரும். அந்த எண்ணத்துடைய வெளிப்பாடு தான் மிகப்பெரிய பதவிகளில் உட்கார்ந்து நாட்டையே ஆளுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான எண்ணங்கள் இன்று உங்களுக்கு வரும். Tanucu ராசி நேயர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். தேவையில்லாத செலவுகள் வரும்பொழுது தேவையுள்ள செலவுகளை நாம் கம்மி பண்ணிக்கிறோம்னு அர்த்தம். இப்போ தேவையுள்ளவற்றை நாம் செய்ய முடியாது, செலவு பண்ணி வாங்க முடியாதுங்கிற நிலைமை வரும்போது அது நம்மளுடைய வாழ்க்கையை ஏழ்மை நிலைக்கு தள்ள வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக பணத்தை மட்டும் ஹேண்டில் பண்ணும். இந்த பணத்தையும் உறவையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டா போதும், வாழ்க்கையில் சக்ஸஸ் தான். இங்கே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். மகர ராசி என்பவர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விட வேண்டிய ஒரு நாள். மனதில் அமைதியும் நிம்மதியும் பெருகக்கூடிய ஒரு நாள். நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் நிம்மதி என்பது கிடைக்காது. எல்லா மனிதரும் நிம்மதிக்காக தான் வாழ்கிறாங்க. எத்தனை பேருக்கு அது கிடைக்குது? ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு அது கிடைக்குது.
கும்பராசி நேயர்களுக்கு வரவு மேல் வரவு, அதாவது பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு நாள். ஒரு வருஷத்தில் 365 நாட்கள் இருந்தாலும் கூட ஒரு சில நாட்கள் தான் நமக்கு பண வரவு, பொருளாதார நிலை என்பது உயரும். இந்த உலகத்தில் பணம் இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு பணம் அப்படின்னு சொன்னாலும் கூட எல்லா பிரச்சனைக்கும் காரணமும் பணம் தான் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். அளவோடு எது இருந்தாலும் மகிழ்ச்சியை தரும். மீனராசி என்பவர்களுக்கு நீங்கள் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களே ஏழரை சனி வரப்போகுதுன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லது நடக்கணும் இல்லையா? இன்றைக்கு பல சாதனைகளை நீங்கள் படைப்பதற்கான ஒரு நாள். தைரியமாக செயல்பட வேண்டும். உங்கள் மனசில் வரக்கூடிய எதுவாக இருந்தாலும் தைரியமாக பேச வேண்டும். உங்கள் முயற்சிகளை முன்னெடுத்து வைக்க வேண்டும். அப்படி எடுத்து வைத்தால் வெற்றி நிச்சயம். இன்று 29 டிசம்பர் 2024 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவித சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.